இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் கொல்லையில் தக்காளி, கத்திரிக்காய் எல்லாத்தையும் அறுவடை பண்ண போகிறோம். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் மிளகா கைஸ். அதே மாதிரி யார் எங்கள் வீடியோ பார்க்காம இருக்கீங்களோ பாருங்கள். புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக், சப்ஸ்கிரைப், பெல் பட்டனை தட்டி விட்டு போயிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளோ பெரிய தக்காளி பாருங்கள், பிடுங்கிடுவோம். இதுதான் தக்காளி. இந்த மாதிரி நாட்டுப்பழம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்டது லேட்டாக சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு கொரியர் போட்டு விட்றோம். இது ஃபுல்லாமே அணில் கடித்த பழம் ஆயிடுச்சு. அணிலுக்கும் சாப்பாடு கொடுக்கணும்ல. எல்லாமே எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சதாக ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது எங்களுக்கெல்லாம். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், கொரியர் போட்டு விட்ருவோம். நிஜமாலே தான். இது ரெண்டுமே குட்டி அழகு குட்டியாக இருக்கா, அழகாக இருக்கா? இனி உங்களுக்கு தக்காளி காமிக்கிறேன், வாங்க போவோம். இங்கே பாருங்க, ஒளிஞ்சு ஒளிஞ்சு தக்காளிலாம் கிடக்காங்க. நம்மளை யாரும் பிடுங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. எவ்வளோ தக்காளி, நிறைய காயும் கிடக்கு, தக்காளியும் அதே மாதிரி கிடக்குப்பா. இவங்க மூணுமே அழகாக தெரியுறாங்க பார்க்குறதுக்கு, ஒரு மாதிரி டெரி பழம் மாதிரியே. தக்காளி மட்டும் காமிச்சிட்டே வாங்க கத்தரிக்காய் பார்க்க போகலாம். இன்னும் தக்காளியே இருக்குது, பிடுங்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஃபுல்லாமே மிளகா தோட்டம் தான் சுற்றி. இது வந்து எங்கள் ஊர்லேயே தண்ணி பாய்ச்சிறதுக்கு. இது ஃபுல்லாமே கடலை செடி தான். இது ஃபுல்லாமே கடலை தான். இது எல்லாமே கடலை செடி தான்ப்பா. மிளகா செடியை பாருங்க, ஒன்று ஒன்றும் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு. ஃபுல்லாமே மிளகா செடி தான் நிறையா இருக்குது.
மிளகா தோட்டத்திலே நாங்கள் கத்திரிக்காய் அதெல்லாம் நடுவில் நடுவில் ஊண்டி வச்சுக்கிருவோம். நல்லா பலன் கொடுக்கும். கத்திரிக்காய், தக்காளி எல்லாமே எங்களுக்கு நிறையா கிடைக்கிது. உங்களுக்கும் வேண்டாம் சொல்லுங்கள், நாங்கள் கொடுக்குறோம். இது எல்லாமே கடலை செடி தான். கடலை செடி, மிளகா செடி.